அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். சர்க்குரு மாயை வழிக்களங்கள் என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் வருத்த நேர் பெரும் பாரமே சுமந்து வாடும் ஒரு பொதி மாடன உழன்றேன், பருத்த ஊனோடு மலம் உணத்திரியும் பன்றி போன்று உழன்றேன், நன்றி ஒன்றறியேன், கருத்திலா கருத்திலாது அயல் குறைத்து அழுத்து படைத்த கடைய ஞாயிற்கடையேன், அருட்கு பொருத்தன் ஆவதற்கு என் செய்ய கடவேன் புண்ணியவா என்னை புரிந்து கொண்ட அருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். புண்ணியம் என்பது விதித்தன செய்தல், விளக்கின செய்யாது தீ தீயென விலகும். புண்ணியம் என்பது நாம் விதித்தனை செய்யும் பொழுது விதித்தன செய்ய செய்ய தீமை யாவும் விலகும். அப்போது புண்ணிய பலம் கூடும். புண்ணியம் பெறும் புண்ணியத்தில் பெரும் புண்ணியம் எது எனில் உயிருக்கு ஊதியம் தேடுவது. அது பிற உயிரின் துன்பம் கண்டு அதனை கடவுளார் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்ல ஊதியமில்லை உயிருக்கு என்றார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன். ஆனால் இப்போ பெருமான் எவ்வித ஆதாரமில்லாத ஏழையை பசியை போக்கினார். அருள் கிட்டும் என ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் சர்க்குரு பகருகிறார். அப்போ ஜீவகாருண்யம் செய்ய செய்ய அருளுக்கு பொருத்தம் பொருத்தமானவர் ஆகின்றோம். அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. அப்போ சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெறுவது. கருத்து, உயிருக்கு ஊதியம் தேடணும், சாகா வரம் பெறணும். அப்போ நாய் போல் குறைக்காது. பெருமான் நானூற்றி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் பாடலில் சேய்போல் உலகத்து உயிரை எல்லாம் எண்ணி சேர்ந்து பெற்ற தாய்போல் உரைப்பார் சன்மார்க்க சங்கத்தாவார் என்பார். அதுபோல் நாம் இருக்க வேண்டும். பன்றிக்கு நன்றியை பற்றி என்ன தெரியும்? தெரியாத காரணம் மன அறிவு கிடையாது. அதன் உடல் பெரிது. அந்த உடலுக்கு உணவாகிய மனவறி மன அறிவு பெற்றவர் உண்டு கழித்த மலத்தை உண்டு திரியும் பன்றி. அதுபோல மன அறிவு பெற்ற நாம் நம்மை படைத்து காக்கும் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டாமா? உடல் வளர்வது போல் உயிர் உணர்வு வளரணும். வளர வளர அருளுணர்வு பெற செயல்பட்டு இறை அனுபவம் பெற்று இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். பொதி மாடு மாட்டு வண்டியில் மாட்டை பூட்டிவிட்டு இந்த மாடு இவ்வளவு பாரம்தான் சுமக்கும் என்று இல்லாது அளவுக்கு அதிகமாக ஏற்ற ஏற்ற அந்த மாடு சொல்ல முடியாத துன்பப்படும். அதுபோல் இவ்வுலக வாழ்க்கையில் பலவித பலவிதமான விருப்பு காரணமாக பலவித துன் பலவிதமான துன்பம் ஏற்று மனதினால் சோர்வடைகிறோம். அப்படி சோர்வடையாது நாம் நம்மால் எவ்வளவு துன்பப்பட்டாலும் மனதளவிலாவது மற்றவர்களுக்கு இறங்கி இறைவனிடம் விண்ணப்பம் செய்ய செய்ய நம் துன்பமெல்லாம் விலகும். அப்போது புண்ணிய பலம் கூடி நம்மை இறைவன் புரிந்து கொண்டு ஆண்டு அருள் புரிவான் என இப்பாடலில் பதிவு செய்கின்றார். எட்டாவது பாடலில் துருக்கருங்கல்லோ துருக்களோ கொடுங்கருங்கல்லோ வைரச்சூள்களோ என கால் கொள்ளும் மனத்தேன் தருக்கல் ஆணவ கருங்கல்லோ கருங்கல்லோடு உழல்வேன் சந்தை நாயன பந்தமுற்று அலைவேன் திருக்கெல்லாம் பெருமஞ்சிருக்கென புகுவேன் தீயனேன் பெரும் பேயனேன் உளம்தான் உருக்கல் ஆகுதற்கு என் செய்ய கடவனே உடையவா என உவந்து கொண்ட அருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். உருக்கல் ஆவதற்கு தீ வேண்டும். புறப்பொருளை உருக்க, அதாவது இரும்பு தங்கம் முதலியவனை தீயினில் போட்டால் உருகும். தீயினில் சூட்டியல் உள்ளது. அகம் உருக என்ன செய்ய வேண்டும்? நாலு நானூற்றி பதினெட்டாம் பக்கம் உரைநடை பகுதியில் பெருமான் பக்தி என்பது மனநெகிழ்ச்சி, மன உருக்கம். மனம் கல் போன்ற கடினத்தன்மை உடையது. பல பிறவிகள் ஏற்பட்ட விருப்பு காரணமாக இரக்கம் இல்லாது கடினத்தன்மையில் உள்ளது. ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்பார்கள். கோவில் வழிபட சென்றால் மனசலனம் என்று கோயில் உள்ள கோவிலில் நாம் உள்ளவரை அமைதியாக இருக்கும் மனம். மனம் உருகணும், மனம் உருகணும். அதற்கு சூடு தேவை. உடலில் உள்ள சூடு, உடலில் சூடு உள்ள இடம் ஒன்று ஒளி கண் உள் கண்ணில் உள்ளது. இரண்டு மூலாதாரம். மூன்று ஆன்மாவில் ஒளி உள்ளது.
ஆக நாம் பிற உயிரின் துன்பம் காண்பது கண் கண்டு இறங்கி விவகாரம் செய்ய செய்ய தயவாகும்போது கல்லாய மனம் கரைகிறது. கடினத்தன்மையை தயவு ஒளி கரைத்தது. இது மன உருக்கும் முறை. அன்பு என்பது ஆன்ம நிகழ்ச்சி, ஆன்ம உருக்கம். தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லா உயிரிடத்தும் செலுத்தும் போது ஒருமை உணர்வாகி ஆன்மா நெகிழ்கிறது. ஈஸ்வர பக்தி என்பது எல்லா உயிர்களிடத்தும் கடவுள் வியாபித்து இருப்பது இரு எல்லா உயிரிடத்தும் கடவுள் வியாபித்து இருத்தல் என அறிதல். இதனை பெருமான் உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணர்ந்து உயிரெல்லாம் ஒரு திரு நீ நடம் புரியும் திருப்பூது என அறிந்து எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்குதே கடவுள் வழிபாடு. வழிபட வழிபட மனம் உருகும். உருக உடக தினசரி செயல்பட செயல்பட இந்த தயவு வளர்ந்து தவமாகும். மனமானது கருங்கல்லோ சம்பராங்கல்லோ என்கின்றார். புதுக்கோட்டை காரைக்குடியில் இந்த கல்லில்தான் வீடு கட்டுவார்கள். கொடுங்கருங்கல்லோ வலிமையான கருங்கல், வைரச் சூழ்கல்லோ வைரம் மூன்று மிக கடினத்தன்மையுடைய மனம். பொறுக்கும் மனமில்லாத பொறாமையாகி காழ்ப்புணர்ச்சிய மனத்தேன். சரி, நாம் ஜீவகாருண்யம் எனும் செயல் செய்தால் தானே கரையப் போகுது. அப்புறம் என்ன மனதில் காழ்ப்புணர்ச்சி ஏற்பட போகிறது? தருக்கல் ஆணவ கருங்கலோடு உழல்வேன். செருக்கை அளிக்கும் ஆணவம் எனும் இருட்டில் உழல்வேன். பிறந்தவுடன் என்னுடையது எனும் மமகாரம் ஆள் வளர வளர எனது வளர்ந்த நானாகி கிளை பரப்பி பெரிய ஆலமரமாகி உள்ளது அகங்காரம். அகங்காரம் உடல் நிலையில்லாதது, பொருள் நிலையில்லாதது. போகிற பயணத்துக்கு என்ன எடுத்து போக இதுவரை சேர்த்து வைத்துள்ளோம் என்ற எண்ணம் வந்தாலே அகங்காரம் தூள் தூளாக உடையும். அதுவரை உடையாது. சந்தை நாயன பந்தமுற்று அலைவேன். சந்தை கடைத்தெருவில் சுற்றித் திரியும் நாய் போன்று பாசத்தால் ஈர்ப்புண்டு அலைகின்றேன். வெறுக்கு என்பது பூனை. தெருக்கெல்லாம் வெறுக்கென புகுவேன். நெருக்கடியான சந்துகளில் ஓடும் பூனை போன்றும் என் மனம் நாய் பூனை போன்று இருந்தால் எப்படி உன் அருளை பெறுவேன் என கூறுகிறார். நாய் பூனைக்கெல்லாம் மன அறிவு இல்லை. நான் மன அறிவு பெற்றவன். என் மனம் இவ்வளவு கடினமாக இருந்தால் என்ன செய்வது என கேட்க ஜீவகாருண்ய ஒழுக்கம் கடைசி வரை கடைபிடி மனம் கரையும் என பதில் வருகிறது. இப்பாடலில் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.